அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். 369 விஷயத்துலேயே வந்து நிறைய சொல்லியிருக்கேன். சித்தர்கள் கூட சேர்த்த மாதிரி பண்ணுறதுலேருந்து தனியாகவே அதை வந்து வேறு மாதிரி கற்பனை பண்ணி நம்ம வர வச்சுக்கிறது. ஏன்னா நம்ம என்னென்னலாம் விருப்பப்படுறோமோ அதான் நடக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் பார்த்துருக்கேன். நீ கேட்கல, நீ இன்னொரு விஷயத்த கேட்கல, அதனால் நீ உனக்கு நான் தரலன்ற மாதிரி நிறைய கடவுள்கள் எனக்கு உணர்த்தி நான் பார்த்துருக்கேன். ஏன்னா சிலதெல்லாம் நான் வந்து அப்படியே லெசன் எப்படி கடவுள்கிட்டையும் சித்தர்கிட்டையும் பேசும்போது ஒரு நிமிஷம் நின்று கும்பிட்ற வேலை இல்லை, ஒரு லெசன் மாதிரி தான் சொல்கிற வழக்கம் இருக்குது எனக்கு எப்போவுமே. அது என்னுடைய உறவுகளுக்காக இருக்கட்டும், இல்லை வேறு யாருக்காவது நான் வேண்டுறதா இருந்தாலும் எனக்கு வேண்டுறதா இருந்தாலும் எப்படி பண்ணுறேன்னா, அது ஸ்கிரிப்ட் எழுதுகிறேன். அதில் எனக்கு வந்து இப்படி வந்து கேட்டதை கேட்டபடி கொடுக்கின்ற கிருஷ்ணான்ற மாதிரி சும்மா எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கறதில்ல. அது இப்படி இருக்கணும், அது அப்படி இருக்கணும், அது இந்த மாதிரி தான் நடக்கணும், அந்த அந்த செகண்டு எனக்கு வந்து இந்த சமயத்தில் நடக்கணும், ஆனால் எனக்கு வந்து அப்புறமா தான் இது நடக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று டைரெக்டாக கேட்குற வேலையே கிடையாது. அப்போது நான் என்ன பண்ணியிருப்பேன்னா, நான் என்னெல்லாம் கேட்டிருப்பனோ அது எல்லாமே கொடுத்துருப்பார் கடவுள். நான் என்னெல்லாம் கேட்டனோ அதை உண்மையிலே கொடுக்குறாரு. ஆனால் ரொம்ப நாள் கழித்து கொடுத்துட்றாரு. ஆனால் அது அந்த அவர் கொடுத்த விஷயம்லாம் எப்படின்னா சாத்தியமே இல்லை. நான் சும்மா ஒரு கற்பனைக்காக கேட்பேன். அப்படி நான் ஒரு சில இடத்துல அவமானப்பட்டிருப்பேன், ஏதாவது பண்ணிருப்பேன். அதனால் என்ன பண்ணியிருப்பேன்னா, எனக்கு இந்த மாதிரி கொடுங்க அப்போ தான் நல்லாயிருக்குன்ற மாதிரி ஏதோ சொந்தக்கார மாதிரி கேட்டு வச்சுருவேன். அதனுடைய விளைவு என்ன இருக்கும்னா, ரொம்ப ஒரு பல வருஷம், ஒரு 5 வருஷம் கழித்து நான் கேட்ட மாடல்லையே வந்திருக்கும். ஆனால் கண்டிப்பாக இது வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி சும்மா சொல்லி வைக்கலாம் எதுக்குன்ற மாதிரி தான் சொல்லி வைப்பேன் நான். அப்போ எப்படி தோணுன்னா, ஒரு 5 வருஷம் பொறுத்து, அடடா நம்ம அப்படின்னா இதையும் கேட்டிருக்கலாம் போலவே. அதுக்காக அதை அந்த டைம் போயிட்டு பின்னாடி அப்போ போய் கேட்க முடியாது. அத்தை அந்த ப்ராசஸ் முடிஞ்சு போயிருக்கும், ரொம்ப நாளாகி போயிருக்கும். அப்போ போய் கேட்க முடியாது. அப்போ தோணும், அடடா இதை இவ்வளோ தூரம் சொன்ன ஆள், இவ்வளோ தூரம் கேட்ட ஆள், அதை கடவுள் கொடுத்துருக்குறாரு, ஆனால் அதை நம்ம இது கூடவே இன்னொரு விஷயத்தை கூட கேட்காத போயிடுமே அப்படின்ற மாதிரி ஆகும். அதுலேருந்து தான் எனக்கு ஒன்று புரிஞ்சுது. நம்ம என்ன நான் ஆல்மோஸ்ட் நம்ம ரொம்ப ஏழையாக பிறந்தாலும் பணக்காராக பிறந்தாலும் நம்ம வீட்டினுடைய சூழ்நிலைகளை வச்சு இதுதான் நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம மேலுக்கு வர்றதுன்னா நம்மளுக்கு இதெல்லாம் வச்சு மேலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அப்பா நம்மளுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியும், நம்ம அம்மா எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியும், நம்மளுடைய உறவுகள் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண முடியும், எவ்வளோ பண்ண முடியும், நமக்கு எவ்வளோ நாலேஜ் இருக்குது, அப்போனா இந்த சான்சஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம மைண்டு ஃபிக்ஸ் பண்ணுது. அப்புறம் என்ன பண்ணுறோம், அதை நம்ம சரி அப்போனா நம்ம இந்த போயிட்டு இந்த படிப்பு படிச்சுட்டு இந்த வேலைக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அதுக்காகவே ப்ரே பண்ணுறோம், அதையே நினச்சிட்டு இருக்கிறோம் நம்ம. அப்போ என்ன பண்ணிடுதுன்னா அந்த ரூட்டு கூட்டின்னு போயிடுது. ஆனால் இன்னொரு ரூட்டு கூட இருக்குதுன்ற விஷயமே உனக்கு தெரியாமல் இருக்குது.
இன்னொரு ரூட்டு கூட இருக்குது, அதை விட பெஸ்ட்டு ரூட்டு கூட இருக்குது. ஆனால் அது உன்னுடைய பார்வைக்கே வரல, இது உன் கற்பனைக்கே வரல. அதனால் நீ அதை பற்றி கேட்குறதே விட்டுடுற. அதனால் வந்து உனக்கு அந்த விஷயம் தெரியாமையே போயிடுது. தெரிஞ்சிருந்தால் உனக்கு கிடைத்திருக்கக்கூடியது, அது வாய்ப்பில்லை என்றாலும் கிடைத்திருக்கக்கூடியது. ஆனால் அது எப்படி பிரபஞ்சத்தை வந்து சேர்க்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் இந்த லா ஆஃப் அஃபர்மேஷனாக இருக்கட்டும், லா ஆஃப் அட்ராக்ஷன், இதுங்க எல்லாமே இந்த பிரபஞ்ச வேண்டுதல் மெத்தட்ஸ் தான். இந்த 369 முறை சித்தர்களை நினச்சி வணங்குங்கன்னு சொல்கிறதெல்லாம் கூட தியானம் மாதிரி தான். ஏன்னா சொல்லிக்கிட்டே எழுதும்போது நம்மளுடைய இதனுடைய புருவ மத்தியில் வச்சுட்டு நம்ம அதே நம்ம தியானம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஈக்குவலாக தான் நம்ம கை எழுதிக்கிட்டே இருக்குது, வாயில் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அப்போது வேறு ஒரு விஷயமே நம்ம மைண்டுக்குள்ளே வரமாட்டேங்குது. தியானன்றது அதுதானே. உன்னுடைய சொந்த விஷயத்தை பற்றியோ உன் விருப்பு வெறுப்புகளை பற்றியோ எதையுமே திங்க் பண்ணாமல் நீ மனதை மையப்படுத்தி நிற்கிறதுக்கு அந்த நெத்தி போட்டு நடுவில் நினச்சிக்கொன்றோம். ஆனால் இது எழுதிக்கிட்டே சொல்லிக்கிட்டே எழுதும்போது என்ன பண்ணுறோன்னா எதையுமே நினைக்க மாட்டோம். நீ சும்மா நினைக்காதனா கண்டிப்பாக நினைப்பு வரும். ஆனால் அது ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி அது எழுதிக்கிட்டே சொல்கிறதுனால அது ஆல்மோஸ்ட் ஒரு தியானம். அது லிகித ஜபம், அது பேர் லிகிதனா எழுதுறது, லிகித ஜபம். அந்த மாதிரி தான் அந்த 369 சித்தர்கள் விஷயத்தில் அது நீங்கள் எழுதிட்டு சித்தர்களுடைய பெயரை எழுதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வேண்டுதல் எழுதுங்கன்றது. அந்த சித்தர்கள் உண்மையிலே நம்ம கூப்பிடும்போது வரவும் வராங்க. அது நம்ம கூப்பிடும்போது நம்மக்கிட்ட வராங்க. அந்த அவங்க தான் வந்தாங்கன்றதுக்கு சில சாட்சி நடக்குது. அந்த மாதிரி இப்போ உங்களுடைய விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம உங்களுக்கு தெரியாமையே ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறீங்க. நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்கன்னு நினைக்கிறீங்க. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வாங்குறீங்க, போகிறீங்க. இதுக்கு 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 செட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சொல்கிறேன், இதுக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும், இந்த பேண்ட் கரெக்டாக இருக்கும், இந்த கோட் கரெக்டாக இருக்கும், இல்லை இந்த வாட்ச் கரெக்டாக இருக்கும்னு நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியே உங்கள் மைண்டில் ஒரு பிக்சர் இருக்குது. நம்ம காலகாலமாக மனுஷன் சொல்லிட்டு ஒரு நம்ம தோன்றின காலத்துலேருந்தே நமக்கு வந்து நம்ம இப்படி தான் ப்ரிப்பேர் ஆகி போக போகிறோம், இப்படி தான் காலையில் ஸ்கூல் போக போகிறோன்னும் போது நம்ம மைண்டில் மூளை தானாகவே வந்து எல்லாம் ரெடியாகி நம்ம இடத்துல போய் நிற்கிற மாதிரி பல முறை இமேஜ் பண்ணோம். அதை நம்ம ஸ்கூலுக்கு போயிடுற மாதிரி, அது உள்ளே சீக்கிரம் போயிடுற மாதிரி, நம்மளுக்கு டைம் ஆஃபீஸ் போயிடுற மாதிரி அதை ஒரு பிக்சராக நம்ம மைண்டுக்குள்ளே நினைக்கிறோம். அதை பிக்சர் முதல்ல வந்துடுது. அப்புறம் என்ன பண்ணுறோம், நம்ம அதை செயல்பட்டு சீக்கிரமாக குளிச்சுட்டு சீக்கிரமாக இது பண்ணிவிட்டு அதெல்லாம் போகிறோம் நம்ம. ஆனால் முன்கூட்டியே நம்மளுக்கு எல்லாத்த பற்றியுமே வேலை கிடைக்கிற விஷயமா இருக்கட்டும், கல்யாண விஷயமா இருக்கட்டும், குழந்தை விஷயமா, வீடு விஷயமா இருக்கட்டும், நாளைக்கு அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு நீ அதுக்காக யாரை பார்க்கணும், எந்த டாக்குமெண்ட்டு ரெடி பண்ணணுன்றதை பற்றி முன்கூட்டியே உங்கள் மூளைக்குள்ளே ஒரு பிக்சர் யாராவது உங்களை கூப்பிட்டு அது யோசித்துக்குங்கன்னு சொல்கிறதே இல்லை. கடவுளோ யாரோ வந்து உங்ககிட்ட அதை கொஞ்சம் பிக்சர் பண்ணிக்கோங்களேன், உங்கள் மைண்டில் அதை திங்க் பண்ணுங்களேன், அந்த பிக்சரை கொண்டு வாங்களேன், கற்பனை பண்ணுங்களேன்னு யாரும் சொல்கிறதில்ல. ஆனால் நம்ம ஒவ்வொரு நிமிஷமே நம்ம செயல்படுறதுக்கு முன்னாடி ஒன்று ஒன்றையும் பிக்சர் பண்ணுறோம். நம்மளை அறியாமையே நம்ம அதை அந்த காட்சியை நினைக்கிறோம். நம்ம வந்து இப்போ கிளம்ப போகிறோம் வீட்டை விட்டுன்னும் போதே நம்ம கேட்டை பூட்டிக்கிட்டு போகிற ஒரு காட்சி நம்ம மைண்டுக்குள்ளே நிற்குது.
சரிங்களா? அது மாதிரி தான் அந்த விஷயத்தை தானாகவே க்ரியேட் பண்ணுறது. இப்போ நான் தம்ப்நெயிலில் போட்டுருக்கிற விஷயம் என்னதுன்னா, நேச்சுரலாகவே நம்மளுக்கு அந்த விஷயம் நடக்குது. இதை பண்ணிட போகிறோம், அதை பண்ணிட போகிறோம், அதுங்க போக போகிறோம், அந்த வண்டி எடுக்க போகிறோம், அப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்றது ஒரு பிக்சராக நம்ம மைண்டுக்குள்ளே இருக்குது. நம்ம மைண்டில் வெறும் திங்கிங்காக இல்லை, அது பிக்சராகவே இருக்குது நம்ம மைண்டில். அது அந்த விஷயத்தை நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆர்டிஃபிஷியலாக இப்போ க்ரியேட் பண்ண போகிறோம். ஆர்டிஃபிஷியலாக க்ரியேட் பண்ணும்போது எப்படி ஆகும்னா, நம்ம டெய்லி நடக்கிற விஷயங்கள்லாம் கூட எப்படி நடந்து முடியுதோ, எல்லாருமே சின்ன வயசுலேருந்து வளர்ந்து முடிஞ்சு உங்களுக்கு அவங்கவுங்க வேலைக்கு போய் எல்லாம் முடியுதோ தவிர ஆல்மோஸ்ட்டு 70% பீப்புள் வந்து ஒரு ஒரு லெவலுக்கு வந்துடுறாங்க. ஏதோ ஒரு வாழ்க்கை சூழ்நிலையினால் ஏதோ ஒரு ரொம்ப பிரச்சனைக்கு இருக்கிறவங்க ஒரு 30% தான் வந்து உங்களுக்கு எதுலேயுமே இல்லாமல் போகிற விஷயமோ, கர்மாவின் காரணமாக ஒன்றுமே இல்லாமல் போகிறதோ ஏதோ ஒரு விஷயம் நடக்குது. அந்த விஷயத்த நீ க்ரியேட்டிவாகவே முன்கூட்டியே பண்ணிடுற. இதுக்கு வந்து ஒரு மாதிரியான ஒரு ஒரு அமானுஷ்யன்னு சொல்லலாம், ஞானம்னு சொல்லலாம். ஒரு ஜோதிடம்லாம் எப்படி கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க, முன்கூட்டியே பண்ணுறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறாங்க அந்த விஷயத்த. அந்த மாதிரி இது ஒரு பேட்டர்ன், இது ஒரு விஷயம். இப்போ நான் சொன்ன விஷயத்தை திங்க் பண்ணுங்கள். டெய்லியே காலையிலேருந்து, இது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும், அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்ற விஷயம் ஒரு திங்க் பண்ணுறீங்களா இல்லை பிக்சர் வருதா? திங்க் பண்ணும்போதே கூடவே அந்த பிக்சர் வருதா இல்லையான்னு மட்டும் நீங்கள் யோசிங்க. அப்போ தான் இப்போ நான் சொல்கிற அந்த தம்ப்நெயிலில் போட்டுக்கிற விஷயம் உங்களுக்கு அதனுடைய உண்மைத்தன்மை புரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி நீங்கள் எந்த விஷயத்த அடுத்தது நம்ம போகிறோன்னாலும், இது பாருங்கள், நான் நேற்று ஒன்று சொன்னேன் பாருங்கள், இந்த மாதிரி வந்து சதயம் நட்சத்திரன்றது ராகு பிறந்த நட்சத்திரம், அதனால் இன்றைக்கி சதயம், இன்றைக்கி பிரதோஷமும் இருக்குது, அதனால் ராகுன்னா நீல நிறம், அதனால் நீல நிற துணியை எடுத்துன்னு போயிட்டு ஒரு நாகத்துக்கு உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற நாகத்துக்கு கட்டுங்க, 2 மஞ்சள் கயிறு போடுங்க, அதில் ஒரு கயிறு எடுத்து உங்கள் கழுத்தில் கட்டிக்கோங்க, வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சுருங்க, பூ வச்சுருங்க, மஞ்சள் பூசி சந்தனம் பூசி கழுவி எல்லாம் பண்ணுங்கன்னு சொன்னேன். அதை நான் சொல்கிறேன். அதை பண்ணும்போது சில பேருக்கு அதை பண்ணலான்னு நினச்சாங்க. இப்போ சில பேர் நான் போய் முடிச்சுட்டு வந்தேன்னு சொன்னாங்க. நானும் போய் முடித்தேன். நான் வந்து நம்ம போய் முடிக்கலான்னும் போதே என் மைண்டில் நம்ம கிட்ட இருக்கிற இதில் எந்த கல் சரியாக இருக்கும்னு என் மைண்டுக்குள்ளே இந்த கல்லுக்கு பண்ணலாமா, அந்த கல்லுக்கு பண்ணலாமா, அந்த கல்லுக்கு நிச்சயமாக இவ்வளோ 1 மீட்ரு பத்தாது, மைண்டில் அந்த பிக்சர் வருது. அதை நான் போய் பண்ணிட்டு வந்தாலும் ஏன்னு தெரியல, எனக்கு வீடியோ எடுக்க தோணலை இந்த முறை. அது வீடியோ எடுக்கிறதுக்கு விடவே இல்லை என்ன. அது அந்த எண்ணம் வருது, வீடியோ எடுக்கலாம், ஆஹா வீடியோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது ஆச்சு. ஆனால் விஜயலட்சுமின்றவங்க மாதிரி விஜயலட்சுமி அவங்க மட்டும் எடுத்துட்டுங்க பாருங்கள், அவங்க மட்டும் பண்ணிவிட்டு திருச்சி போகிறாங்க அவங்க. இது மதுரை விஜயலட்சுமின்னு எப்பவும் சொல்லுவோம் இல்லைங்களா, அவங்க முடிச்சுட்டாங்க. ப்ளூ கலர் துணி கட்டிட்டு 2 கயிறு போட்டிருக்காங்க பாருங்கள். அதில் கற்பூரத்துக்கு முன்னாடி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு கயிறு எடுத்து கழுத்தில் கட்டிக்கோங்க சொன்னேன், பூவெல்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ நான் சொன்ன உடனே அவங்க பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களே வந்து சதய நட்சத்திரம் அவங்களுக்கு, அவங்களுடைய நட்சத்திரமே சதயம். அடடா இது எனக்காகவே சொன்னதுன்னு பண்ணாங்க. இன்னொரு வியூவர் வந்து இப்போ தான் முடிச்சுட்டு வந்தேன் அப்படி சொன்னாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் நம்ம பண்ணலான்னு முடிவு பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அப்போவே அது மைண்டில் அந்த பிக்சர் வந்துடும். நம்ம வீட்டுக்கிட்ட அந்த இது இருக்குது, இது இருக்குதுன்னு. இதே மாதிரி வேறு எதனா வேலைன்னா கூட நம்ம மைண்டில் அந்த பிக்சர் வந்துடும். அந்த பிக்சர் வந்துட்டாலே நம்ம உடம்புல இருக்கிற எல்லா கூறுகளும், பிரபஞ்சத்தில் இருக்கின்ற எல்லா கூறுகளும் முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்துக்கிட்ட எடுத்து போய் நம்மளுக்கு சேர்க்கறதுக்கு ட்ரை பண்ணுது. அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு ஃபோட்டோ வந்து உங்களது ஏதாவது இருக்கும் இல்லைங்களா, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவோ கொஞ்சம் நல்லா உங்களது ஃபோட்டோ ஏதாவது இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோவை நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்க, ஒரு அட்டையிலையோ இல்லை ஒரு ஒயிட் கலர் சார்ட்லேயோ ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்கள் 369ன்னு, அந்த மாதிரி அதுக்கு மேலே எழுதிக்கோங்க. நல்லா கொஞ்சம் திக்காக ஒரு இதில் எழுதிக்கோங்க, ஸ்கெட்ச்லேயோ அல்லது ஏதாவது கொஞ்சம் திக்காக இருக்கணும், கச்சா முச்சான்னு எழுதக்கூடாது, ஒரு நீட்டாக இருக்கணும் அந்த 369 பார்த்தா. அந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கிட்டு நீங்கள் காலையில் எழுந்த உடனேவும் பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் எழுந்த உடனே ஒரு கடவுளினுடைய படம் எதிர்க்க வச்சுருந்தா அதை பார்க்குறதோ, இல்லை ஆந்தையினுடைய பிக்சரை எதிர்க்க வச்சு பார்க்குறதோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஆனால் எழுந்த உடனே பார்க்கறதுக்கு இது வச்சுக்கினாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல. ஆனால் முதல்ல ஒரு படம், சாமி படம் பார்த்துடுறீங்க இல்லைங்களா, அதை பார்த்த உடனே இதை பார்க்குற மாதிரி. அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போல்லாம் டைம் இருக்குதோ உங்கள் கண்ணில் பட்டுனே இருக்கிற மாதிரி ஒரு இடத்துல இதை வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா, நான் இப்போ இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தேன் பாருங்கள், நம்ம மனசில் எல்லா விஷயத்தை பற்றி முன்கூட்டி ஒரு பிக்சர் வருதுன்னு. அந்த மாதிரி இப்போதைக்கு உங்களுக்கு வேலை விஷயமா, குழந்தை விஷயமா, தொழில் விஷயமா, இல்லை பிஸ்னஸாக, இல்லை ஒரு எந்த விஷயத்தை பற்றி உங்களுக்கு இப்போதைக்கு இப்போ அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கணும்னு இருக்குதோ, அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி உங்கள் ஃபோட்டோவை பார்த்துக்கினே அது கிடைக்கிற மாதிரி நினைக்கணும். அதில் அந்த 369ன்றதும் உங்கள் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த 369ன்றதையும் அந்த ஃபோட்டோவையும் நீங்கள் பார்த்துக்கிட்டே, 369ஐயும் உங்கள் ஃபோட்டோவையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு, இந்த மாதிரி ஃப்ரேமெல்லாம் போடணும்னு இல்லை, நான் சும்மா அந்த மாதிரி வச்சுருக்கேன், ஃப்ரேமெல்லாம் போட்டுக்க சொல்லலை. ஒரு ஃபோட்டோ பக்கத்தில் எழுதிக்கோங்க, உங்கள் ஃபோட்டோ மேலே இல்லை, உங்கள் உடம்பு மேலே எழுத சொல்லலை நான். உங்கள் உடம்புலேருந்து கொஞ்சம் மேலே சைடில் தள்ளி எங்காவது ஒரு இடம் பளிச்சுன்னு தெரியணும் நல்லா. அந்த மாதிரி வந்து 369 பிசுறு மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு மாதிரி ஓரங்கள்லாம் ஒரு மாதிரி ஜிக்ஸாக்காக இருக்கக்கூடாது. அந்த 369 நல்லா அழகாக இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் பேசாமல் இந்த மாதிரி ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து இந்த மாதிரி ஒரு உங்கள் ஃபோட்டோவுக்கு மேலே இந்த மாதிரி 369ன்னு டைப் பண்ண சொல்லி அதை போயிட்டு ஒரு சின்னதாக லாமினேட் பண்ணால் 20 ரூபா 30 ரூபாவுக்கு ஃபோட்டோ கடையிலலாம் லாமினேட் மாதிரி ஒன்று பண்ணி தருவாங்க. மேலே சும்மா ஒரு பிளாஸ்டிக் மாதிரி அப்படி இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி பண்ணிக்கிட்டாலும் பரவாயில்ல. இல்லை நீங்கள் சும்மாவே ஒரு அட்டையில் இந்த மாதிரி எழுதிக்கிட்டு உங்கள் ஃபோட்டோவை ஒட்டிக்கிட்டாலும் பரவாயில்ல. நீங்கள் மட்டும் இருக்கணும் அந்த ஃபோட்டோவில். அந்த ஃபோட்டோவில் நீங்கள் மட்டும் இருக்கணும். அதே மாதிரி உங்கள் ஃபோட்டோவில் வந்து எதனா கை ஒரு பக்கம் கட் பண்ண மாதிரி, உடம்புனுடைய ஒரு பார்ட், அதாவது ஆஃப் ஃபோட்டோ இருக்கலாம், பாஸ்போர்ட் சைஸ் மாதிரி இருக்கலாம். ஆனால் நீங்கள் மற்ற ஃபோட்டோங்கள்லேருந்து கட் பண்ணி மற்றவங்களுடைய உடம்புல கை சைட்லலாம் ஒரு மாதிரி கட்டாக இருக்கக்கூடாது. உடம்புல பாஸ்போர்ட் சைஸ் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது முழு ஃபோட்டோ உங்களுக்கு தனிச்சு இருக்கிறீங்க பாருங்கள், அந்த ஃபோட்டோ நீங்கள் தனிச்சு ஃபுல் ஃபோட்டோ கூட இருக்கலாம், ஆனால் நீங்கள் தனிச்சு இருக்கிற ஃபோட்டோ அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் பேக்ரவுண்டில் எதுவும் நெகட்டிவ் சீனரி எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. ப்ளைனாக இருக்கிறது பெட்டர். அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எதான ஒரு நல்ல ப்ளைன் ஒரு நல்ல பேக்ரவுண்ட் இருக்குதுன்னா ஓகே. அந்த மாதிரி ஒரு நெருப்பு எரியிற மாதிரியோ இல்லை ஒரு மாதிரி கரடு முரடான அந்த மாதிரிலாம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே இப்போ உங்களுக்கு என்ன வேணும், இப்போ ஆஃபீஸில் உங்களுக்கு உயர் பதவி வேணுமா, இல்லை நிறைய பணம் வேணும், கடன் தீர வேணும்னா கூட கடன் தீர்றது கதையை யோசிக்க வேணாம். நிறைய பணம் வந்துட்டு வீட்டில் மற்ற விஷயங்கள்லாம் லக்ஸரிஸ் விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ண போகிறீங்கல்ல, அதை பற்றி நினச்சிக்கணும். அது கூடவே நம்ம அந்த கடனும் சரி பண்ணிவிடுவோன்ற மாதிரி ஆழ் மனசில் இருக்கணும். ஆனால் கடனை தீர்த்தணும், அது அவங்க கேட்பாங்கல்ல, அதை கொடுத்துடணும். அது யோசிக்கக்கூடாது. நிறைய பணம் வந்துதானா வேறு ஏதோ வீட்டுக்கு ஒரு ஃபெசிலிட்டிஸ் பண்ணுவீங்கள்ல, அதை பற்றி திங்க் பண்ணணும். ஆனால் அந்த கடனுக்காக தான் யோசிக்கிறீங்க நீங்கள். ஆனால் அதை பற்றி யோசிக்காமல் நம்ம வேறு ஒரு வசதிக்காக நீங்கள் ஒன்று பண்ணுற விஷயத்தை யோசித்துக்கிட்டு ஆழ் மனசில் அந்த பணம் வந்துதானா அதில் அந்த யாருக்கோ கொடுக்க வேண்டியதும் கொடுத்துடலான்ற மாதிரி செகண்ட் லேயரில் வைக்கணும் மைண்டில். அதை அந்த மாதிரி தான் யோசிக்கணும். மற்ற விஷயம் எதுனாலும் கல்யாணம்னாலும் குழந்த இருந்தாலும் இப்போ நம்மளுக்கு கன்சீவ் ஆக போகுது, குழந்தை வந்து இன்னும் ஃபார்ம் ஆகலைன்னா கூட இப்போ அந்த ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே அந்த 369 பார்த்துக்கிட்டே இப்போ குழந்தை ஃபார்ம் ஆக போகுது, இப்போ குழந்தை வந்து கன்சீவ் ஆகிடும், இது அடுத்த மாதமே வந்துடும், இது இப்போ வந்துடும், இது கன்சீவ் ஆகிடும், ஏதோ இந்த மாதிரி இருக்குது. அந்த 369ஐயும் உங்கள் ஃபோட்டோவையும் பார்த்துக்கிட்டே இது பண்ணணும். இல்லை உங்கள் ஒய்ஃபுக்குன்னா அப்போ நீங்கள் வந்து இதை அவங்க இதுவாகிடுவாங்க, அப்போ நம்மக்கிட்ட வந்து சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு ஆண் ஒரு ஜென்ஸுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ஒய்ஃபு வந்து சொல்ல போகிறாங்க நம்மக்கிட்ட, அப்போ நம்ம எப்படி வந்து அவங்கக்கிட்ட ரியாக்ட் பண்ணலாம், அது எப்படி அவங்களுக்கு வந்து அவங்க சர்ப்ரைஸாக சொல்கிறதோ இல்லை ஏதோ ஒரு வகையில் ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட சொல்லும்போது நம்ம கங்கராட் சொல்லும்போது அது எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்றத பற்றி அந்த நிகழ்ச்சியை கற்பனையில் கொண்டு வரணும். அந்த கற்பனையில் அந்த ஃபோட்டோவில் இருக்கிற நீங்கள் அந்த 369 இருக்கணும். இது என்ன ஆகும்னா, நீங்கள் பிரபஞ்சத்தை ஈர்த்து கொண்டீர்கள் அப்படின்றதுக்கு என்ன ஆகும்னா, நீங்கள் ஒரு குழந்தைய பற்றி கேட்குறீங்கன்னா, நீங்கள் அன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளேயோ அன்றைக்கி மறுநாளோ நீங்கள் 36ன்ற நம்பரையோ 69ன்ற நம்பரையோ இல்லை 369ஐயோ ஏதோ ஒரு இடத்துல பார்ப்பீங்க. இது இந்த மூணுத்துல இருக்கிற நம்பரையே ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக 96ன்னு கூட பார்க்கலாம், இல்லை 63ன்னு கூட பார்க்கலாம், இல்லை 36ன்னு கூட பார்க்கலாம். அப்ப மாதிரி பார்க்குற மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ, ஒரு வேலை சம்மந்தமான விஷயமா கல்யாணம் சம்மந்தமான விஷயம்னா, அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி, ஒரு சினிமாவோ அல்லது ஒரு கிளிப்போ ஒரு ரீல்ஸோ அல்லது ஏதாவது ஒரு இப்போ சைடில் யாராவது அதை பற்றி பேசிகிட்டு இருக்குதோ, வேறு எங்கோ ஒரு நிகழ்ச்சி யாருக்கோ அந்த நிகழ்ச்சியோ நீங்கள் கேள்விப்படுற மாதிரி வரும். எதுக்கு அது கவனிக்கணும்னா, நீங்கள் பார்த்தீங்கல்ல, நீங்கள் அதை அட்ராக்ட் பண்ணீங்கல்ல, பிரபஞ்சத்தை இழுத்தீங்கல்ல கொஞ்ச நேரம் அந்த ஃபோட்டோவை பார்த்து, அது உங்ககிட்ட நோக்கி வந்துட்டுருக்குதுன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் சுற்றி வந்து பார்க்கும்போது இந்த நம்பர்ஸை வந்து 36னோ 96னோ 69னோ 93னோ இல்லை 369னோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே பவர்ஃபுல்லாக நெருங்கிடுச்சுன்னு அர்த்தம்.
நீங்கள் ஏதோ ஒன்று கேட்குறீங்கல்ல, எனக்கு இந்த நிகழ்ச்சி நடக்கணும்னு சொல்லிட்டு கேட்குறீங்கல்ல, அதுக்கு ரிலேட்டடான ஒரு சினிமாவிலேயோ இல்லை வெளியிலையோ யாரோ ஒருத்தர் பேசுகிறாங்கன்னா, நீங்கள் இந்த ஃபோட்டோவை பார்த்து அட்ராக்ட் பண்ண விஷயம் பிரபஞ்சத்துக்கு கேட்டுருச்சுன்னு அர்த்தம். உங்களை நெருங்கி வந்துட்டுருக்குதுன்னு அர்த்தம். இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப அற்புதமான விஷயம். இதுலையே என்னதுன்னா அந்த அஃபர்மேஷன், law of attraction, பாசிட்டிவாக நினைக்கிறது, யூனிவர்ஸு எல்லாமே இதில் அடங்குது. இதில் இந்த 369 அடங்குது. அதை பர்டிகுலராக உங்கள் ஃபோட்டோவிலேயே ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. நீங்கள் பர்டிகுலராக உங்கள் ஃபோட்டோவிலேயே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. நான் முதல்ல சொன்ன விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. நம்ம எப்பவுமே நம்ம பண்ணுற எல்லா வேலையிலையுமே நம்ம ஒரு பிக்சர் பண்ணுறோம். நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போக போகிறோன்னா கூட நம்ம என்னென்ன ட்ரெஸ் எல்லாம் வாங்குகிறோமோ அந்த ட்ரெஸ்ஸோட அந்த ஃபங்க்ஷனில் நம்ம நிற்கிறத முன்கூட்டியே காட்சிப்படுத்துகிறோம். நம்ம முன்கூட்டியே நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு எல்லாத்தையும் இதெல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம இப்படி இருப்போம், அந்த இடத்துல நம்ம போயிட்டு அந்த வாசலில் அந்த இதில் இப்படி இருப்போம். அப்போ சில பேர் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மளை என்ட்ரு பண்ணி நம்மக்கிட்ட பேச வரும்போது நம்ம இந்த மாதிரி அப்பியரன்ஸில் இந்த மாதிரி போட்டுக்கிட்டு நம்ம போவோன்றத ஒரு பிக்சர் நம்ம உள்ளுக்குள்ளேயே வருது. எல்லா விஷயத்துக்கும் வருது. நம்ம பால்காரங்கிட்ட போயிட்டு ரோட்டில் போயிட்டு நம்ம பாலுக்கு வாங்கிட்டு வரோன்னா கூட, இல்லை ரோட்டில் போயிட்டு ஒரு அமேசான் ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஒன்று வருதுன்னா கூட பெல் அடிச்சிடுறாங்கன்னா உள்ளேருந்து போகும்போதே உங்கள் மூளைக்குள்ளே ஒரு பிக்சர் வருது. நான் ஒரு அங்கே நம்ம ஆர்டர் பண்ண விஷயம் வந்திருக்கலாம், நம்ம போய் அதை கையில் வாங்க போகிறோம், கையில் வாங்குறோன்ற மாதிரி ஒரு பிக்சர் நீங்கள் போய் கேட்டாண்ட போகிறதுக்கு முன்னாடியே ஒரு பிக்சர் உங்களுக்கு வருது. இப்போ இத்தனை நாள் நீங்கள் கவனிக்கலன்னா நான் சொல்கிற விஷயத்த கவனிங்க. இப்போ இத்தனை நாள் இந்த விஷயத்தை நீங்கள் கவனிக்கலைன்னா இப்போ நான் சொல்கிறதுலேருந்து நீங்கள் இப்படி தான் நம்ம முன்கூட்டியே அந்த பிக்சர் வருதான்றதை கவனிங்க. அடுத்தது இப்போ இந்த செகண்ட்லேருந்து ஏதோ ஒன்று நடக்கும் இல்லைங்களா? அப்போ வந்து நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையுமே அந்த பிக்சர் நம்ம எண்ணம் மட்டும் வருதா, ஒரு டெக்ஸ்ட் மட்டும் வருதா, இல்லை பிக்சரே முன்கூட்டி வருதான்றதை கவனிங்க. அப்போ அதுதான் கரெக்டுன்னு தெரிஞ்சுதானா அப்போ நான் சொல்கிற இந்த இதில் போட்டிருக்கேன் பாருங்கள், தம்ப்நெயிலில் போட்டிருக்கிறேன் பாருங்கள், இந்த ஃபோட்டோ விஷயம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு அற்புதமானது, எந்த அளவுக்கு உன்னதமானது, எந்த அளவுக்கு உண்மையானது, எந்த அளவுக்கு பிரபஞ்சத்தை ஈர்க்க முடியுன்ற விஷயமும் உங்களுக்கு புரியும். அது மட்டும் இல்லை, எனக்கும் வந்து எக்ஸ்பிரிமெண்ட்டாக வேணும். இது அந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு அட்லீஸ்ட் ஒரு 10 டேஸோ 11 டேஸோ தொடர்ந்து பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படி கனெக்ட் ஆச்சுன்னு தயவு செஞ்சு எனக்கு போடுங்க. இது ஒரு ப்ராஜெக்டாக தான் நான் ஒன்று ஒன்றையும் பண்ணுறேன். அதில் நீங்களும் என் கூட வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். நான் சொல்கிறத எக்ஸ்பிரிமெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். அதனால் உங்களுக்கு நல்லதும் நடக்கும். அதை நோட் பண்ணி வச்சு நீங்களே ஒரு பேப்பரில், ஒரு நோட்டில், ஒரு புக்கில் எழுதுங்க என்ன கனெக்ட் ஆச்சுன்னு எனக்கும் கமெண்ட்டில் போடுங்க அப்படின்னு சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.